ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகுடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனனிய சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கரா மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகான் தொடர் வாயிலாக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் தொலைபேசியிலும் குறுஞ்செய்திகளிலும் நாள்தோறும் சங்கராவில் மட்டுமல்ல, இரவு நேரத்தில் வரக்கூடிய இணைய தொலைக்காட்சி ஸ்ரீ சங்கரா யூடியூப்ல போய் காஞ்சி மகான் அடிச்சா அன்னன்னைக்கு அந்த தொடர் வருது. அதை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஓவர்சீஸ்ல எல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்றீங்க, நிறைய கமெண்ட் போடுறீங்க, நிறைய பேருக்கு இதை பகிர்ந்து அனுப்புறீங்க. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏனென்றால் நம்முடைய பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம், நம்முடைய பக்தி மார்க்கம் அடுத்த தலைமுறைக்கு ஒரு எளிய முறையில் எடுத்து செல்கின்றோம். இப்படி ஒரு ஞானியா, இப்படி ஒரு தவ வேள்வி சித்தரா? ஏனென்றால் சில பேரெல்லாம் இன்றைக்கு துறவரம் குறித்தும் ஞான மார்க்கத்தில் ஈடுபடுபவர்கள் குறித்தும் நல்ல செய்கைகளில் இருப்பவரை குறித்தும் கொஞ்சம் கூட நாக்கூசாமல் பண்பாட்டு குறைவாக பேசுவதை நினைக்கின்ற போது இதயம் கனத்து போகின்றது. இந்த மண்ணில் ஆதிசங்கரரும் ராமானுஜரும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் வள்ளல் பெருமானும் நினைத்ததை ஒரு சேறு செய்த ஒரு மகான் காஞ்சி மகான். இன்றைக்கும் எத்தனையோ தவவேள்வி சித்தர்கள் அடுத்த தலைமுறையை ஆரோக்கியத்தோடு ஆன்மீக பாதையில் கொண்டு செல்லக்கூடிய நல்ல உள்ளம் படைத்த அறநெறி தவறாத மாமனிதர்களை நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு பக்கத்தில் ஆன்மீகத்தினுடைய பெரும் புரட்சி, இன்னொரு பக்கத்திலே ஆன்மீகம், ஆன்மீகத்தில் ஈடுபடுபவர்களை குறித்த கடும் சொற்களும் இருக்கிறது. இதையெல்லாம் கடந்து மனிதநேயத்தோடு போவதுதான் மாண்பு. இதை பெரியவர் தான் நமக்கு கற்றுத்தரார். ஏனென்றால் எல்லோரையும் நேசித்த மகான் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். அவருக்கு ஜாதி, மத, இன பேதம் எதுவும் கிடையாது சார். அவருடைய சித்தி அடைந்த நாள்ல இஸ்லாமிய பெருமக்கள் அங்கே இருந்து கண்ணீரஞ்சலி செலுத்தியதும், கிறிஸ்தவ பெருமக்கள் ஒன்று கூடி அவர்களுடைய விவிலியம் வாசித்து அந்த மோட்ச ஆத்மா இறைவனோடு கடந்து இறை காட்சியாக தோன்றுவதற்கு செய்த காரியங்களையெல்லாம் இன்றைக்கும் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அப்படி ஒரு அந்த குரு பரம்பரையில் ஒரு மாமனிதர். ஒவ்வொரு சின்ன சின்ன செய்கையிலையும் ஒரு காரண காரியம் இருக்கும்.
ஒரு 4 தார் பழத்தை கொண்டு வந்து ஒரு விவசாயி கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு போயிட்டார். மடத்துல இருக்கவா எல்லாருக்கும் அந்த பழத்து மேல ஒரு கண்ணு. அது மனிதர்கள் தானே, இயல்பு தானே. பெரியவா மேலாளரை கூப்பிட்டாராம், சிப்பந்திகளை கூப்பிட்டாராம், இந்த 4 தார் பழத்தையும் பத்திரமா பாதுகாருங்கன்னாராம். என்ன வாழைப்பழத்தை பத்திரமா பாதுகாக்க சொல்றாளேன்னு விட்டுட்டார். அது காயா இருந்தது. 2 நாள் கழிச்சு கணிஞ்சு நல்லா ஆயிடுது 48 மணி நேரத்துக்குள்ள. திடீர்னு பார்த்தா 2 வேன் நிறைய குழந்தை திமு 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 அந்த மடத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க இங்க ஓடி திரிஞ்சு ஆடி, அப்புறம் அந்த பாடசாலையினுடைய ஆசிரியரோட பெரியவாள் வணங்கி எல்லாம் பண்ணா, ஒரு பக்கம் குங்குமம், ஒரு பக்கம் விபூதி, ஒரு பக்கம் கல்கண்டு, ஒரு பக்கம் வில்வ இலை, இப்படி மற்ற மற்ற பிரசாதங்கள். என்னன்னு தெரியலையா பெரியவா இந்த குழந்தைங்க உள்ள நுழைஞ்சோன்ன சிப்பந்திகளை கூப்பிட்டு, இந்த வாழைத்தார் உள்ள வைக்க சொன்னேன்ல 2 நாளைக்கு முன்னாடி, எல்லா பழத்தையும் தனித்தனியா பிரிச்சிருங்க, தனித்தனியா பிரிச்சு தட்டுல வச்சு மொத்தத்தையா கொண்டு வாங்கன்னா. பழத்தை தனியா பிரிச்சு வேற என்ன பண்ண போறாருன்னு நினைச்சுட்டே பிரிச்சாலாம். இந்த குழந்தைகள் எல்லாம் முடிச்சு பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி விடை பெறும் போது தட்டை வச்சுட்டு இப்படி ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரும் எடுத்துக்கோங்கன்னா. ஏன்னா வந்தது கிறிஸ்தவ ஸ்கூலை சேர்ந்த குழந்தைகள். நிறைய பேர் kancheepuram த்தை சுத்தி பார்க்கறதுக்கு சுற்றுலா மாதிரி எக்ஸ்கர்ஷன் மாதிரி கூட்டின்னு வந்திருக்கா. அப்படியே ஸ்ரீமடத்துக்குள்ள வந்துட்டா. அதுல வேண்டிய ஒரு சிஸ்டர் ஸ்ரீமடத்தை பத்தி பெருமைகள்லாம் தெரிஞ்சிருக்கா. பெரியவாளை பார்க்கலாமேன்னு சொல்லி குழந்தைங்களோட உள்ள வந்துட்டா. இவாளுக்கு வேற எதையாவது கொடுத்து அவ ஏதாவது பூசிக்கிறதுக்கோ இல்ல சங்கடப்படுறதுக்கோ ஏதாவது நடந்துடக்கூடாதுன்னு, பழம்னா யாருக்கும் பாதகம் இல்லைன்னு அப்படி ஆசீர்வாதம் பண்ணி ஒவ்வொரு குழந்தையும் ஆளுக்கு ஒரு பழம் எடுத்துக்கோன்னாரா. நீங்க நம்ப மாட்டேன், லாஸ்ட் தட்டுல இருக்க கடைசி பழம் அந்த ஓட்டுநருக்கு போய் சேர்ற வரைக்கும் சரியா இருந்ததா. எல்லாம் முடிச்சு இவாள்லாம் போனதுக்கு அப்புறம் மனமகிழ்வோட பெரியவா சொன்னாலாம், பத்திரப்படுத்தி பாதுகாத்தா குழந்தைகளுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லி உள்ள போயிட்டாராம். அங்க இருந்தவா எல்லாம் சிவசிவான்னு கன்னத்துல போட்டுருந்தாங்களாம். சின்ன சின்ன செய்கையில் கூட சிங்கார காரியங்களை நடத்திய பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.